திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கழிப்பறைகள் சுத்தம் செய்யப்படாமல் துர்நாற்றம் வீசியதால் சட்டமன்ற பேரவையின் அரசு உறுதிமொழி குழுவினர் அதிர்ச்சி அடைந்தனர். தமிழக சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவர் வேல்முருகன் தலைமையிலான குழுவினர் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் மருத்துவமனைகளில் உள்கட்டமைப்புகள் குறித்து குழுவின் தலைவர் வேல்முருகன் கேட்டறிந்தார். பின்னர் கழிப்பறை உள்ளிட்ட பகுதிகளை ஆய்வு மேற்கொள்ள சென்றபோது கழிப்பறைகள் முழுவதும் சுத்தம் செய்யப்படாமல் துர்நாற்றம் வீசியதால் குழுவினர் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து கல்லூரி முதல்வர் ரேவதி மற்றும் மருத்துவர்களிடம் வேல்முருகன் கோபத்துடன் கடிந்து கொண்டார்.
நீங்க வந்து ஆர்டிஓ இருக்காங்க, கோட்டத்தினுடைய ஆட்சியர், மாவட்டத்தினுடைய நடுவர் நீதி நீதிபதி, அவங்க இப்போ ரோல் கால் பண்ணுவாங்க. என்னுடைய உத்தரவு ரோல் கால் பண்ணி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்களா இல்லையா சொல்லணும். அவங்களுடைய டியூட்டி லிஸ்ட்ல ஒரு ஒரு பணியாளர்களுக்கும் சூப்பர்வைசர் யார் யாருக்கு என்ன கடமைகள், என்ன வேலை நடந்துருக்கு, டெண்டர் கண்டிஷன் ப்ராப்பராக பண்ணுறாங்களான்னு பாருங்க. பண்ணிட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர்ல எத்தனை பேர் ஆப்ஷன், எத்தனை பேர் ரோல் கால் இருக்காங்க. இங்கே பப்ளிக் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்றாங்க, வராங்க, அட்டண்டன்ஸ் போட்டு போயிடுறாங்க. இங்க யாரும் ப்ராப்பராக பண்ணி
அதனால வெளியில கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள செக் பண்ணுங்க. திருப்பி நியூ வெளில இருந்தவங்க வருவாங்க.
யாருமே திருப்பி யாரும் உள்ள ஃபோன் பண்ணி எல்லாரும் வர வைப்பாங்க. க்ளோஸ் பண்ணீங்க, ஒரு தாசில்தார் டிப்டி தாசில்தார் கேட்டில் நிற்க வைங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் யார் சார், லோக்கல் இன்ஸ்பெக்டர் ரெண்டு எஸ்ஐ போடுங்க. போட்டு ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டு யாரை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் இன்னைக்கு வர வேண்டியவங்க உள்ள இருக்காங்களா பாருங்க. கான்ட்ராக்ட் நீங்க கேன்சல் பண்ண சொல்லுங்க. சார் எல்லாம் பூட்டி சார். அதை பூட்டி வச்சிருக்காங்க சார். அதை கூட பூட்டக்கூடாது.
ஒர்க்கே சரியில்லை, உள்ள ஒர்க்கு சரியில்லை.
அதே பாருங்க, வாசல் எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் பூட்டி தான் இருக்கு. வழி எது பார்த்து ரமேஷ் தானே?
ஏதாவது பதில் பேசுறாரு.
சார் கொஞ்சம் தள்ளுங்க சார். சார் கொஞ்சம் தள்ளுங்க சார். சார் சார் கொஞ்சம் தள்ளுங்க.
கலெக்டர் சார், யார் எத்தனை பேர் மெடிக்கல் எவ்வளோ கொடுக்குறோம் ஆளுங்க எவ்வளோ கொடுக்குறாங்க சார்?
டீன் டீன் எங்க? டீன் வர சொல்லுங்க. டீன் மேம் இன்சார்ஜ்
அண்ணா வாங்கண்ணா.
பாரு, எப்படி இருக்கு பாரு.
கிளீனிங்லாம் staff who is that incharge இந்த வார்டோட?
கிறிஸ்டல் யாங்க மேனேஜர் யாரு? கிறிஸ்டல் யாருமா? எப்படி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா?
சார் கொஞ்சம் தள்ளுங்க சார். சார் கொஞ்சம்
ஒரு பெண்கள் குழந்தைகள் வார்டுல டாய்லெட்ஸ் ப்ராப்பரா போகாமே அப்படியே நாத்தி நாத்தி
க்ளீன் பண்ணிட்டு இங்க நீங்க மார்க் பண்ணுவீங்கல்ல, என்ன க்ளீன் பண்ணிட்டு மார்க் பண்ணிருக்கீங்க? அப்போ க்ளோஸ் பண்ணி
அப்ப ஜென்ஸுக்கு எப்படி அப்படியே
அப்படி இல்லைம்மா, இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்க க்ளீன் பண்றது ரெண்டும் சேர்த்து தானே பண்ணணும்.
இல்லை, அது ஏன் அப்புறம் அப்புறம் அவ்வளோ மோசமாக கிடக்கு பார்த்தீங்களா? எப்படி ஏன் வந்துச்சு? நாலு வருஷம் ஆகணுமா? அரசாங்கம் நானூறு கோடி ரூபாய் போட்டு கட்டி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ மேன் பவர் கொடுத்துருக்கோம்? இரநூறுல அதிகமாக இருக்குது சொல்லுங்கள். டீன் எவ்வளோமா? முன்சிப்பும் சேர்த்து எவ்வளோ?
செவன்ட்டியா?
Two total two thirty eight madam. Two thirty eight. காலேஜுக்கு forty forty.
Two thirty eight. காலேஜுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் போச்சுன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ். யார் மேனேஜர்? யார் கிறிஸ்டல் மேனேஜர்? யாரு கிறிஸ்டல் மேனேஜர்?
பேசினாலும் பிரயோஜனம் இல்லை தலைவா,
டீன் வர சொல்லுங்க. கூட நிற்கணும் இல்லைம்மா, கமிட்டி வந்திருக்குன்னா கூட நிற்கணும்ல.
நீங்க நீங்க சூப்பர்வைசரா?
ஏன் சார் கிறிஸ்டலை பற்றி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் சொல்கிறீங்க, எல்லாம் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, எங்கேயுமே ரெஸ்பான்ஸ் கிடையாது.
ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. ஆ,
டாக்டர், இவங்க சேலரி இன்னைக்கு சேலரி கட் பண்ணிடுங்க.
இவங்க சேலரி இல்லை, கிறிஸ்டலுடைய supervisor, manager, supervisor எல்லாரும் தான் கட்டு.
இல்ல சூப்பர்வைசர் இல்ல சார், இல்ல supervisor, crystal supervisor, crystal supervisor எல்லாம் சேர்த்து தான். மேனேஜர் சூப்பர்வைசர்
என்னுடைய என்டையர் மேனேஜ்மெண்ட்டுடைய சாதாரண ஒர்க்கரை விடுங்கம்மா. ப்ராப்பராக பண்ணணும்ல. எவ்வளோ கொடுக்குறோம்மா மாதம் கிறிஸ்டலுக்கு? இரநூத்தி முப்பத்தெட்டு கொடுக்குறோம்.
Twelve thousand supervisor, twelve thousand.
இல்லைம்மா, டோட்டல் காஸ்ட் மந்த் எவ்வளோ? எத்தனை லட்சம் கொடுக்குறோம்? டோட்டல் அவங்க தான் கொடுக்குறாங்க சார், கவர்மெண்ட் தான்
நம்ம டைரெக்டாக சேலரி இல்லை சார்.
இல்ல, கவர்மெண்ட்டுக்கு நீங்க எவ்வளவு பே பண்றீங்க?
கொடுக்குறாங்க
எவ்வளவு கொடுக்குறோம்?
சார். ஆரம்பம் யாருமா? சூப்பரண்ட் யாரு சொல்லுங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் கிரவுண்ட் கேட்டுட்டு இருக்க என்ன சார் சும்மா இருக்கீங்க? ஏ யாரா கொடுத்து அரசு பணம் மக்கள் பணம் தான் கொடுக்குறாங்க. கேட்டுட்டு இருக்க மட்டும் அமைதியாக உட்காந்துருக்கீங்க, என்ன நினைச்சிட்டீங்க? அப்புறம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வாங்கி சொல்ல வேண்டியதானே? இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்குற தனியார் நிறுவனத்துக்கு அவன் ஒழுங்கா பாத்ரூம் லெட்டின் கிளீனாக வச்சு துப்பு கிடையாது. அவனை கேட்கறது யாருடைய வேலை? அஸ் டாக்டர் அவங்க டீன் அவங்க நினைச்சு ப்ரொஃபஷன் இருக்காங்க. நீங்கள் டாக்டர் இருந்தாலும் சூப்பர்னா உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் பார்க்கறதால உங்களுக்கு வேலை. கேட்டுட்டு இருக்க கமிட்டிக்கு மட்டும் ஸ்பெஷல் பண்ணிக்கிறீங்க. குழு அதெல்லாம் காலையில் வரைக்கும் முடிக்கணும்லப்பா.